ரோட்டு கடை சிக்கன் சால்னா. ஒன்று. அரைத்தல். மிக்சியில் தேங்காய், பொட்டுக்கடலை, நிலக்கடலை, சோம்பு மற்றும் கசகசா அரைக்கவும். இரண்டு யூட் மசாலா. கடாயில் எண்ணெய் விட்டு கடல் பாசி, சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் மற்றும் கறிவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கவும். பிறகு தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது, கொத்தமல்லி, புதினா சேர்த்து வதக்கவும். மூன்று யூத் வதக்குதல். பிறகு வதக்கியவுடன் மிளகுத்தூள், சீரகத்தூள், கரம் மசாலாவுடன் சேர்த்து கோழியோ அல்லது இறைச்சியோ போட்டு நன்கு பிரட்டவும். பத்து நிமிடம் கழித்து அரைத்து வைத்த விழுதை சேர்க்கவும். இறுதியாக மல்லி இலையை போட்டு இறக்கவும். ரோட்டு கடை சிக்கன் சால்னா தயார்.